செல்வபெருந்தகை லண்டன் சொத்து, அண்ணாமலை போட்ட போடு, அமலாக்கத்துறை என்ட்ரி, கைவிட்ட திமுக, மொத்தமும் போச்சு. தமிழக அரசியலில் மீண்டும் முழு ஃபார்முக்கு வந்துள்ளார் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை. கள்ளக்குறிச்சி சம்பவம் முதல் பகுஜன் சமாஜ் கட்சி மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் கொலை உள்ளிட்ட அனைத்து சம்பவங்களுக்கும் முதல் ஆளாக குரல் கொடுத்து வருகிறார். பாஜகவில் ரவுடிகள் சேர்கிறார்கள் என காங்கிரஸ் மாநில தலைவர் செல்வ பெருந்தகை கூறினார். அதற்கு பதிலளித்த அண்ணாமலை, செல்வ பெருந்தகை வரலாற்றை சொல்ல வேண்டிய கட்டாயம் எனக்கு உள்ளது. குண்டர் சட்டத்தில் கைதாகி சிறையில் இருந்து வெளிவந்து காங்கிரஸ் கட்சி மாநில தலைவராக இருக்கிறார் என்றால் அது செல்வ பெருந்தகை தான். செல்வ பெருந்தகை மீது குண்டா சட்டம் போட்டது முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா. ஆனால் இதற்கு இன்று ஆர் எஸ் எஸ் மத்திய அரசு தான் காரணம் என்று கூறுகிறார்கள். செல்வ பெருந்தகையை கோர்ட்டில் சந்திக்க தயார். லண்டனில் நீங்கள் முதலீடு செய்த பணம் எல்லாவற்றையும் நான் வெளியே கொண்டு வருவேன், எதையும் விடமாட்டேன் என்று சவால் விட்டார். தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை லண்டனில் சொத்து வாங்கி வைத்திருப்பதாக அண்ணாமலை தெரிவித்த குற்றச்சாட்டு தமிழக அரசியலில் அதிர்வலையை ஏற்படுத்தி உள்ளது. வழக்கமாக தன் மீதான குற்றச்சாட்டுக்கு உடனே செல்வ பெருந்தகை பதிலளிப்பது வழக்கம். ஆனால் அண்ணாமலை குற்றச்சாட்டு குறித்து மௌனம் காக்கிறார். இதனால் இக்குற்றச்சாட்டு உண்மையோ என அவரது கட்சியினரிடையே கேள்வி எழுந்துள்ளது. இந்த நிலையில் காங்கிரஸ் கட்சி தலைவர் செல்வ பெருந்தகை எஸ்சி எஸ்டி வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தின் கீழ் அண்ணாமலை மீது நடவடிக்கை எடுக்குமாறு ஒரு புகாரை தயார் செய்து சென்னை மாநகர போலீஸ் கமிஷனரை சந்தித்திருக்கிறார் என்கிறார்கள் அரசியல் வட்டாரங்களே. புகாரை படித்து பார்த்த போலீஸ் உயரதிகாரிகள் அண்ணாமலைக்கு எதிரான இந்த புகார் சட்ட ரீதியாக நிற்காது என்றும், அப்படி அண்ணாமலை மீது வன்கொடுமை தடுப்புச் சட்டப்படி வழக்கு பதிவு செய்தால் தேவையற்ற அரசியல் விளைவுகள்தான் ஏற்படும் என்றும் கூறிவிட்டனர். இதற்கு காரணம் தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை காங்கிரஸ் பொதுக்குழு கூட்டத்தில் பேசுகையில், நாம் சார்ந்து இருக்க போகிறோமா அல்லது சுயமாக இருக்க போகிறோமா, இன்னும் எத்தனை காலம் சார்ந்தே இருக்க போகிறோம், நமது இயக்கத்திற்கு வரலாறு உண்டு, எவ்வளவு காலம் சார்ந்திருப்போம் என்பதற்கு விடை உங்களிடம் உள்ளது என திமுக கூட்டணி குறித்து விமர்சித்தார். இதனால்தான் தமிழக அரசு அண்ணாமலைக்கு எதிரான விஷயத்தில் செல்வ பெருந்தகைக்கு ஆதரவாக செயல்படவில்லை. அது மட்டுமல்லாமல் எப்போதும் தமிழக செய்தி சேனல்களில் திமுக குறித்துதான் செய்திகள் முதன்மையாக வரும். ஆனால் கடந்த நான்கு நாட்களாக தேசிய கட்சிகளின் மாநில தலைவர்கள் குறித்துதான் செய்திகள் வருகிறது. இதை திமுக விரும்பவில்லை. இதன் காரணமாகவே அண்ணாமலைக்கு எதிராக செல்வ பெருந்தகை கொடுத்த புகாரை காவல்துறை ஏற்றுக்கொள்ளவில்லை. இதனைத் தொடர்ந்து அண்ணாமலை மீது வழக்கு தொடுப்பதில் தீவிரம் காட்டி வருகிறார் செல்வ பெருந்தகை. ஆனால் அண்ணாமலை மீது வழக்கு தொடுத்தால் நம் கோர்ட்டில் உள்ள பழைய வழக்குகள் தூசு தட்டி எடுக்கப்படும், மீண்டும் விசாரணை கோர வாய்ப்புள்ளது. இதனால் யோசித்து முடிவெடுப்போம் என செல்வ பெருந்தகை சட்ட ஆலோசகர்கள் ஆலோசனை வழங்கியுள்ளார்களாம். காங்கிரஸ் மாவட்ட தலைவர்கள் உள்ளிட்ட பல்வேறு நிர்வாகிகள் தமிழ்நாடு முழுவதும் ஆங்காங்கே அண்ணாமலையின் உருவ பொம்மையை எரித்து போராட்டங்களில் ஈடுபட்டு வருகிறார்கள். இந்த சம்பவங்களை கண்டு கடுப்பில் உள்ளது திமுக.
தமிழக அரசியலில் annamalaiயை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் சென்று விட்டார்கள் என மேலும் காங்கிரஸ் வளர்வதும் திமுகவிற்கு பிடிக்கவில்லை. திமுக, அதிமுக, காங்கிரஸ் என அனைத்து கட்சிகளும் எதிர்க்கும் ஒரே தலைவராக annamalai உருவெடுத்துள்ளது குறிப்பிடத்தக்கது. மேலும் செல்வ பெருந்தகைக்கு ஆதரவாக காங்கிரஸ் கட்சியின் முன்னாள் மாநில தலைவர்களான மூத்த நிர்வாகிகள் கண்டன அறிக்கையோ பேட்டியோ கொடுக்கவில்லை. இன்னும் சொல்ல போனால் செல்வ பெருந்தகை தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி தலைவராக நியமிக்கப்படுவார் என்று பேசப்பட்ட சூழலில் அவருடைய கடந்த கால வழக்குகள் பற்றி ஆங்கிலத்தில் நீண்ட கடிதங்களை டெல்லிக்கு தமிழக காங்கிரஸ் புள்ளிகள் சிலர் அனுப்பி வைத்தனர். அந்த கடிதங்களில் இருக்கும் விவரங்களைத்தான் annamalai இப்போது பத்திரிகையாளரிடம் தெரிவித்து வருகிறார். இந்த விஷயங்களை பற்றி இவ்வளவு விரிவாக annamalaiக்கு சில காங்கிரஸ் புள்ளிகளை அனுப்பி வைத்திருக்கிறார்கள் என்றும் சத்தியமூர்த்தி பவன் வட்டாரத்தில் அதிருப்தியோடு இருக்கிறார்கள். இன்னொரு பக்கம் தமிழக பாஜக தலைவர் annamalai தரப்பிலும் செல்வ பெருந்தகைக்கு எதிரான நடவடிக்கைகள் பற்றி பெரும் திட்டம் தீட்டப்பட்டு வருகிறது. லண்டனில் செல்வ பெருந்தகை முதலீடு செய்த பணம் பற்றிய விஷயத்தை எல்லாம் நான் கொண்டு வருகிறேன். இதுதான் தமிழகத்தின் தலைவிதி என்றால் அதை கையிலெடுக்க நான் தயாராக உள்ளேன். ரிசர்வ் வங்கியில் கடைநிலை ஊழியராக இருந்த செல்வ பெருந்தகை லண்டனில் என்னவெல்லாம் வாங்கியுள்ளார், எல்லாவற்றையும் பேசுவோம் என்று பேட்டியளித்தார் annamalai. இந்த நிலையில் லண்டனில் செல்வ பெருந்தகை முதலீடு செய்ததாக கூறப்படுவது பற்றிய முழு விவரங்களை திரட்டி அவருக்கு எதிராக அமலாக்கத்துறை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று உள்துறை அமைச்சர் அமித்ஷாவிடம் annamalai கோரிக்கை வைத்திருக்கிறார். இதை சுட்டிக்காட்டி செல்வ பெருந்தகை மீது விரைவில் அமலாக்கத்துறை ஆக்ஷன் பாயும் என்கிறார்கள் பாஜக புள்ளிகள். இதற்கு தேவையான பல விவரங்களை காங்கிரஸ் புள்ளிகளே annamalaiக்கு அனுப்பி வைத்திருக்கிறார்களாம்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.